வேறுபட்டவரும் இந்த வீதி விபத்துகள் காணொலிகள் அல்லது வீதியில் நடக்கக்கூடிய பிரச்சனைகளை வைத்து பல்வேறு கருத்துக்களை சமூக வலைத்தளங்களிலே தெரிவித்துக் கொண்டிருக்கும் பொழுதும் இந்த விடயங்களுக்கெல்லாம் பார்க்கும் பொழுது எங்கோ ஒரு பக்கம் வடக்கு அல்லது கிழக்கு அல்லது வடக்கு பகுதிகளிலே குறிப்பாக யாழ்ப்பாணத்திலே வந்து இந்த வீதி முறைகள் பின்பற்றப்படுவது மிகச்சரியான அளவிலே இல்லை, மிக மிக குறைவாக இருக்கிறது. அண்மையில் ஒரு கட்டுரையை நான் பார்க்கக்கூடியதாக இருந்தது. பல்வேறு வந்தும் பல இடங்களிலே நாங்கள் பயணித்திருக்கிறோம். ஒரு வெளிநாட்டவர், புலம்பெயர் தேசத்தவர் எழுதியிருக்கக்கூடிய ஒரு கட்டுரை. இலங்கையிலே பல இடங்களிலும் நான் பயணித்திருக்கிறேன். குறிப்பாக வடக்கு யாழ்ப்பாண பகுதிகளிலே பயணிக்கும் போது மிக கவனமாக வாகனம் செலுத்த வேண்டிய தேவை இருக்கிறது. ஏனென்றால் அங்கே மக்களுக்கும் பலருக்கு சட்டங்கள் தெரிந்திருக்கிறது, தெரிந்தும் அந்த சட்டங்களை வேண்டுமென்றே மீறுகிறார்கள். வீதி சட்டங்களை பெரிதும் யாருமே கணக்கெடுப்பது. அதைவிட என்ன கொடுமை என்றால் பலருக்கும் வீதி சட்டங்கள் தெரியாமலே இருக்கு. அப்ப இவர்கள் எல்லாம் எப்படி சாரதி அனுமதி பத்திரங்கள் எடுத்திருக்கிறார்கள்? குறிப்பாக விபத்து நடந்தால் ஒரு சாதாரண விடயமாக கடந்து செல்லப்படுகிறது. வெளிநாடுகள் போல் அதற்கான தண்டனைகளோ அபராதங்களோ பாரிய அளவில் இல்லாமல் இருப்பது மக்களுக்கு இந்த விபத்துகள் அல்லது விபத்துகள் ஏற்படுத்த ஏற்படுத்துவதாக எந்தவித பயன்களும் இல்லாமல் தெரிந்து கொண்டிருக்கிறார்கள். இன்னொரு பக்கம் இருக்க, அண்மையிலே இந்த போக்குவரத்து அமைச்சர் பிமல் ரத்நாயக் அவர்கள் யாழ்ப்பாணத்தினுடைய ஒருங்கிண ஒருங்கிணைப்பு குழு கூட்டம், குறிப்பாக போக்குவரத்து தொடர்பாக இடம்பெற்ற ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்திற்கு வருகை தரும் பொழுதும் யாழ்ப்பாணத்திலே போக்குவரத்து விதிமுறைகள் மிக கட்டாயமாக கவனிக்கப்பட வேண்டும். குறிப்பாக போக்குவரத்து போலீசார் அது தொடர்பான அதிகாரிகள் இந்த விடயத்திலே மிக கவனமாக இருந்து கொள்ளும். அதே போல இந்த வாகன ஓட்டுநர் உரிமங்கள் வழங்கக்கூடிய அந்த பயிற்சி பாடசாலைகள் தொடர்பிலே மிக கவனமாக இருந்து கொள்ளுங்கள். பயிற்சி பாடசாலைகள் ஒழுங்கான விதிமுறைகளுடன் நடைபெறுகிறதா, ஊழல்கள் அங்கே காணப்படுகிறதா, ஒழுங்கான சட்டத்திட்டங்களுக்கு அமைய உரிய காலத்துக்கு பயிற்சிகள் வழங்கப்படுகிறது, இந்த விடயங்கள் எல்லாம் ஒழுங்காக கவனித்துக் கொள்ளுங்கள் என்று அமைச்சர் பிமல் ரத்நாயக் அவர்கள் அண்மையிலே அதிகாரிகளுக்கு யாழ்ப்பாணத்திலே அறிவுறுத்தி சென்று சென்று விடுக்கக்கூடிய கைதை பார்க்கக்கூடிய. எனவே இப்படியான விடயங்கள் எல்லாம் பார்க்கும்பொழுது யாழ்ப்பாணத்திலே எம்மவர்கள் எப்படியெல்லாம் இந்த விதிமுறைகளை கவனிக்காமல் அல்லது வீதி சட்டம் தெரியாமல் இருக்கிறதா, இந்த இண்டிகேட்டர் சிக்னல் போடுறதை வந்து ஒளிச்சமைக்க போடுறது, அதாவது இடது திரும்புறது ஒளிச்சமைக்க போடுறதை வந்து குறிப்பாக எங்களுடைய சட்டத்திட்டங்களின்படி நூறு மீட்டர் இடைவெளியாச்சும் இந்த ஒளிச்சமைக்கையை போடணும் இருக்கும். இது வந்து நடு ரோட்டுக்கு எடுத்துட்டு தான் சிக்னலை போட்டு திருப்புறது அல்லது திடீரென்று சிக்னலை போட்டு. அப்போ அவர்களுக்கு எண்ணம் என்னவா இருக்கு என்றால் நாங்கள் இண்டிகேட்டரை போட்டோம் அல்லது அந்த சிக்னலை போட்டா காணும், வீதி திருப்ப போறோம்னா சிக்னலை போட்டா காணும், போட்டால் நாங்கள் பாதுகாப்பாக திரும்பலாம் என்ற எண்ணத்தில் தான் இருக்கிறார். ஆனால் திடீரென சிக்னல் கொடுத்திருப்பீங்க, பின்னால் வார ஒருவரால் கண்ட்ரோல் பண்ணக்கூடிய அமைப்பு. அதே போல நாங்கள் மிக வேகமாக பயணிக்கும் பொழுது எங்களால் கட்டுப்படுத்தக்கூடிய வேக வேகத்தில் பயணிக்கணும், அல்லது ஒரு கட்டுப்படுத்த முடியாமல் அந்த வேகத்தில் வேகத்தை குறைத்து அந்த இடைவெளியிலே பயணிக்கணும். இது வாகனங்களை கிட்ட கிட்ட கொண்டு வருது. முன்னால் போறால் சடன் பிரேக் அடிச்சோம்னா பின்னால் போய் நாங்கள் அடிக்கக்கூடாது, அல்லது எங்களுடைய உடல் வலிமை அல்லது உடல் பலத்தை அறிந்து நாங்கள் செயல்படக்கூடிய எங்களால் அந்த வாகனத்தை கட்டுப்படுத்த முடியுமா திடீர் விபத்துக்கள் போது. அதே போல மனநிலை என்பது முக்கியமானதாக இருக்கிறது. திடீர் விபத்துகளின் போது நாங்கள் டென்ஷன் ஆகிறதால தான் இந்த விபத்துகள் பாரிய அளவில் ஏற்படுத்தக்கூடியதாக. எனவே எங்களுடைய மனதை திடப்படுத்தி உடனடியாக விபத்திலிருந்து எங்களை பாதுகாக்கக்கூடிய மனோபலம் எங்களுக்கு இருக்கிறதா என்பதுதான் பல்வேறு பட்டங்கள் இடங்களில் நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்குது. குறிப்பாக இந்த வீதியை கடக்கும் போதும் சரி, இண்டிகேட்டர் உடைக்கும் சரி, ஹெட்லைட் உடைக்கும் சரி, இந்த நேர்கோடுகள் தொடர்கோடுகளில் முந்துறது, அதே போல மஞ்சள் கோட்டு முந்துறது, இப்படிப்பட்ட பல விடயங்கள் மக்களுக்கு பல இடங்களுக்கே தெரியும் சட்டங்கள். ஆனால் தெரிந்தும் பலர் தவறிழைக்கிறார். இன்னும் பலருக்கு அப்படியான விடயங்கள் இருக்கிறதாக தெரியவில்லை. ஏனென்றால் லைசன்ஸ் எக்ஸாம் வைக்கலாம் பல இடங்களிலே வந்து அந்த பரீட்சையை வந்து நீங்கள் சும்மா பாஸ் பண்ணிடலாம், படிக்கிறதை விட ஒரு நாள் அந்த கிளாஸுக்கு போனால் நீங்கள் பாஸ் பண்ணிடலாம் என்பதுதான் மிகப்பெரிய பிழையாக இருக்கிறது. குறிப்பாக சில சாரதிய பயிற்சி பாடசாலைகளிலே நான்கு பேப்பர்னா நான்கு பேப்பரையும் அவர்கள் உங்களுக்கு சொல்லித் தருவார்கள். இந்தந்த கேள்வி தான் வரும், இதுக்கு இதுதான் விட வரும், அப்போ நீங்கள் கவனமாக எழுதுங்கள் என்று சொல்லிக் கொடுப்பது, அவற்றை கொண்டு போய் அப்படியே ஒப்புவித்து வருவதாக பல இடங்களிலே பார்க்கக்கூடிய. அதை தாண்டி பலர் முன்பு பல இடங்களிலே முன்னைய நாட்களெல்லாம் காசு கட்டி பாஸ் பண்ணுற சிஸ்டங்கள் எல்லாம் இருந்திருக்கு. அப்போ இப்படியான ஊழல்கள் எங்கெங்கெல்லாம் இருக்கிறதோ அங்கங்கெல்லாம் இப்படியான விபத்துகள் ஏற்படும். எனவே எங்களுடைய பிள்ளைகளுக்கு பாடசாலை காலங்களிலிருந்தே இந்த வீதி விதிமுறைகள், வீதியை கடப்பது அது மாத்திரமன்றி இந்த வாகனங்கள் செலுத்துவது என்பது தொடர்பான விடயங்களையும் சிறிய வயதிலிருந்தே கொடுக்க வேண்டிய தேவை எங்கள் எல்லோருக்கும் இருக்கிறது. குறிப்பாக எங்களுடைய பிரதேசங்கள் இருக்கிறது என்பதை உணர்ந்து கொள்ள வேண்டிய தேவை இருக்கிறது.
நிச்சயமாகத்தான். குறிப்பாக இந்த பாடத்திட்டங்கள் அப்படின்றது மாற்று மாற்றுகின்ற பொழுது நாங்கள் இந்த நாட்டில் இருக்கக்கூடிய அடிப்படை சட்டங்கள் அப்படி என்பது பாடசாலைகள்ல இருக்கக்கூடிய பாடத்திட்டங்கள்ல இல்லை என்பது இன்னும் ஒரு மனவேதனை அளிக்கக்கூடிய விஷயமாக இருக்கிறது. இன்றைக்கு நாங்களும் ஆரம்ப காலம் தொட்டு ஆஹ் காப்போத்த உயர்தர வரைக்கும் ஒரு பாடசாலையில் கல்வி கற்க ஒரு பாடசாலை அரசா இலவச கல்வி முறைமைக்குள்ள கல்வி கற்றிருக்கிறோம். அதை தாண்டி எங்களோட சிலபஸ் அப்படி என்று பார்க்கக்குள்ள நாங்கள் பல விடயங்களை அங்கு கல்வி கற்றுக்கக்கூடியதாக இருக்கட்டும். ஒரு வரலாற்று பாடத்தை எடுத்துக்கொண்டாலோ அல்லது சமயம் தமிழ் அப்படி என்று பாடங்களை பார்க்கின்ற பொழுது நாங்கள் பல விடயங்களை பார்க்கக்கூடியதாக இருந்தது. ஆனால் சட்டம் அப்படி என்ற ஒரு விடயம் எங்களுக்கு வெகு ஒரு குறைவான விஷயமாகவே இருக்கிறது எங்களுடைய பாடப்பரப்புக்குள். அதிலும் ஒரு ஒரு பா ஒரு பாலியல் சார்ந்த ஒரு பிரச்சனைகள் ஒரு மாணவனோ மாணவியோ அல்லது ஒரு ஆணோ பெண்ணோ ஈடுபடைக்குள்ள எங்களுடைய நாட்டில் இருக்கக்கூடிய சட்டத்திட்டம் எப்படியாக இருக்கிறது, போக்குவரத்தில் நாங்கள் வீதி விதிமுறைகளை மீறுகின்ற பொழுது சட்டத்திட்டங்கள் எப்படியாக இருக்கிறது, அதையும் தாண்டி பல ஊழல் மோசடிகள் எப்படி என்று இருக்கின்ற பொழுதுதான் அந்த பிள்ளைகளுக்குமே வந்து ஒரு அது தொடர்பான ஒரு அவேர்னஸ் வரும், எங்களுடைய நாட்டில் இப்படியான சட்டத்திட்டங்கள் இருக்கிறது அப்படி என்பது. ஆனால் எங்களுக்கு அதை தாண்டி வேறு பல விடயங்கள் தேவையே இல்லாத சில பாடங்கள் எல்லாம் இன்னமும் கற்பிற்று கற்பிக்கப்பட்டு கொண்டிருக்கிறது என்பதுதான் மனவேதனைக்கான விடயம். இப்படி வேறு சூழல் சார்ந்து நாங்கள் எதிர்பார்க்காமல் எங்களுடைய பிள்ளைகளுக்கு நாங்களே கற்பிக்க தயாராக இருக்க வேண்டும். வீதி விதிமுறைகள் தொடர்பாக பெற்றோர் நீங்கள் சொல்லிக் கொடுங்கள் அப்படி என்பதுதான் நாங்கள் சொல்லக்கூடிய விஷயமாக இருக்குது. ஹரிஹரன்
அப்படி இருக்கும் பொழுது இந்த குறிப்பாக இந்த நாங்கள் சாரத்திய பாடசாலைகளை பற்றி பார்க்கும்பொழுது சாரத்திய அனுமதி பத்திரம் பெற்று இருக்கக்கூடிய பாடசாலைகளை மேற்பார்வை செய்ய யாராக இருக்கிறார்கள், உரிய ஒழுங்குகள் நடைபெறுகிறது என்று பார்க்க யார் இருக்கிறார்கள், அது பெரிய இடங்களே இல்லாமல் தான் இருக்குது. எனவே அது தொடர்பாக விழிப்புணர்வு ஒன்று, சட்ட ரீதியில் இதுக்கான தண்டனைகள் அபராதங்கள் என்பன மிக உச்ச அளவில் அதிகரிக்கப்படும். சில இடங்கள்லாம் மரண தண்டனைகள் கூட சில நாடுகளிலே விதிக்கப்படுகிறது.
உம்
அதே போல இன்னொரு பக்கம் இந்த சாரதிய பாடசாலைகள் தொடர்பான விழிப்புணர்வை நாங்கள் பார்க்கணும். அதை முதல் நாங்கள் கண்காணிக்கணும். அதே போல அங்கு பயிற்சி பெறக்கூடியவர்களுக்கு உரிய ஒழுங்கான பயிற்சி, உண்மையிலே அந்த பயிற்சி பெற்றவர்களால் பயிற்சி அளிக்கிறார்கள் என்ற விடயங்களை பார்க்க வேண்டும். தொடர்பாக மிக கவனமாக வரக்கூடிய இந்த அரசு நிர்வாகங்கள், அரசு துறைகள், துறை சார்ந்தவர்கள் கவனம் எடுக்க வேண்டும் என்பதை கேட்டுக்கொண்டும் நாங்கள் உங்களிடமிருந்து விடைபெற்று செல்ல போகிறோம். மற்றும் ஒரு நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் முறை உங்களிடமிருந்து விடைபெற்று செல்லும் நாம் நான் என்றும் உங்கள் அன்பின் கரிகரன்
மற்றும் ஹார்த்தியாயினி.
நன்றி நேயர்களே.
நன்றி.